Om Sai Om Sai Om Sai Om Sai Om Sai Om.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் பூனேயில் அமைஞ்சுள்ள நம்ம சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய புனிதமான கமல திருப்பாதத்தை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் சாய்ராம். சாய்ராம், இந்த வீடியோவில் பார்க்குற பாபாவுடைய பாதுகை வந்து ரொம்பவும் ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு பாதுகை சாய்ராம். இந்த பாதுகை வந்து எப்படி பாபா ஷிரடியில் வாழ்ந்தார், இப்போ பூனேயில் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு கேள்விக்கு நம்ம வரலாம் சாய்ராம். இந்த கதை வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு கதை சாய்ராம். அதே போல் வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக இந்த கதையை பாருங்கள். எவ்வளோ பாபாவுடைய அற்புதங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கதைக்குள்ளே போய் பார்க்கலாம் சாய்ராம். சாய்ராம், பாபா வந்து ஷிரடியில் வாழும் பொழுது நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்கார், நம்ம அனைவருக்குமே தெரியும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பாதத்தை வந்து பாபா வந்து ஒரு பக்தராண்ட கொடுக்குறாரு. கொடுத்து பாபா வந்து ஒரு மந்திரமும் சொல்கிறாரு சாய்ராம். பாபா சொன்ன அந்த சக்தி வாய்ந்த மந்திரமும் அதே போல் பாபாவுடைய இந்த புனிதமான பாதுகாயை பற்றி உள்ள கதையை வந்து நம்ம இப்போ பார்க்கலாம் சாய்ராம். சாய்ராம், ஒரு முறை திரு ஏமத் பந்த் ஐயா வீட்டில் வந்து பாபாவுடைய பஜனைகள் எல்லாம் நடைபெறுது. அப்போ அக்கப்பக்கம் உள்ள நிறைய பக்தர்கள் அங்கே வராங்க. அப்போ பதினாறு வயது நிரம்பிய ஒரு பக்தன் வராரு. அவர் பேரை பார்த்தீங்கன்னா நரஹரி வாசுதேவ் ரைக்கர். சைராம், அந்த பக்தருடைய பேர் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், நரஹரி வாசுதேவ் ரைக்கர் என்ற ஒரு பக்தர் வந்து பாபாவுடைய பஜனையில் கலந்துக்கிறாரு திரு ஏமத் பந்த் ஐயா வீட்டில். அப்போ அந்த பஜனைகள் எல்லாம் பார்க்கும் பொழுதே அவருக்கு பாபா மேலே ஒரு பக்தி ஏற்படுது. இந்த ஷிரடியில் வாழும் சமத்த சாயை வந்து ஒரு முறையாவது பார்க்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்து மனசுக்குள்ள ஒரு பிரார்த்தனையை வைக்கிறாரு. இந்த நிலையில தன்னுடைய பதினாறு வயது இருக்கும் பொழுதே அவர் வந்து மும்பையிலிருந்து ஷீரடிக்கு நடந்தே போறாரு. அப்படி நடந்து போகும்பொழுது இரவு நேரத்துல வந்து அவர் வந்து ஷிரடியை வந்து வந்து அடைகிறாரு சாய்ராம். இந்த நிலையில பார்த்தீங்கன்னா திரு நரஹரி வாசுதேவ் ரைக்கர் வந்து தோரகமாய் கிட்ட வந்துட்டாரு. இரவு நேரம் என்றதால அவருக்கு வந்து போதுமான வெளிச்சங்கள் தெரியல. உள்ளுக்குள்ள பாபா எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரால் உறுதிக்க பண்ண முடியல. அப்போ அந்த செவுத்து மூலையில், தோரகமாய் செவுத்து மூலையில் வந்து யாரோ ஒருத்தர் படுத்திருக்க மாரி அவருக்கு தெரியுது. இருந்தாலும் அவர் தூங்கிட்டு இருக்காரு. அவர் எழுந்த பிறகு நம்ம போய் பாபா எங்கே இருக்காரு கேட்கலாம்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காரு. இந்த நிலையில வந்து காலையில் நேரம் ஆயிடுது. இந்த காலையில் நேரமான பிறகு அவர் எழுந்துக்கிறாரு. எழுந்த உடனே நரஹரி என்ன பண்ணுறாருன்னா நின்று பார்த்துக்கிட்டே இருக்காரு. இந்த நிலையில பாபா என்ன பண்ணுறாருன்னா அப்துல் பாபாவை கூப்பிட்டு, அப்துல்லா கொஞ்சம் தண்ணி கொடு அப்படின்னு சொல்றாரு.
உடனே நரஹரி உள்ளே போயிட்டு அந்த தண்ணியை வந்து அந்த மண்பானையிலேருந்து பாபாவுக்கு எடுத்து கொடுக்குறாரு. அப்போ பாபா அந்த தண்ணியை குடிச்சிடுறாரு. குடித்த பிறகு நரஹரி என்ன பண்ணுறாருன்னா பாபாண்ட போகிறாரு. அது வரைக்கும் திரு நரஹரி வாசுதேவ் ரைக்கருக்கு வந்து இவர் தான் பாபான்னு அப்படின்னு தெரியாது. அப்போ பாபாண்ட போன பிறகு அந்த தண்ணியெல்லாம் பாபா குடிச்சிருவாரு. குடித்த பிறகு பாபா கேட்பாரு, நீ யாருப்பா, என்ன எங்கேருந்து வந்திருக்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவருடைய பேர் சொல்லுவார். நரஹரி, மும்பையிலேருந்து உங்களை தர பாபாவை தரிசனம் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். பாபாவை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நரஹரி வந்து பாபாவுக்கிட்டேயே ஒரு கேள்வி கேட்பாரு. அப்போ பாபா சொல்லுவார், நீ ஆவலோடும் பார்க்க வந்த சமர்த்த சாய்பாபா நான் தான்ப்பா அப்படின்னு சொல்லுவார். ஓ, என்னுடைய பாபாவுக்கு தான் நான் தண்ணி கொடுத்தனா அப்படின்னு சொல்லிட்டு சாஷ்டாங்கமாக நரஹரி வாசுதேவர் ரைக்கர் வந்து பாபாவுடைய காலில் வந்து விழுவார். அப்போ வந்து பாபா வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான நிலையில நரஹரியை வந்து பிளஸ் பண்ணுவார் சைராம். இந்த நிலையில வந்து நரஹரி வந்து அங்கே வந்து இருபத்தொரு நாள் ஷிரடியில், ஒரு நாள் இரண்டு நாள் இல்லை, இருபத்தொரு நாள் ஷிரடியில் வந்து இருக்கிறதுக்கு பாபாவுடைய ஆசீர்வாதம் அவருக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த இருபத்தொரு நாளில் எண்ணற்ற பாபா வந்து அற்புத நிலைகளை வந்து தோரகமாயில எடுத்து சொல்லியிருப்பார். இதை வந்து நரஹரி வந்து ரொம்ப கவனமாக கேட்குறாரு. ஓ, பாபாவுடைய சக்தி இவ்வளோ இவ்வளோ அற்புதமான சக்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டு ஒவ்வொரு நாளும் அவருடைய பாபாவுடைய அற்புத சக்தியில வந்து அவர் வந்து நினைச்சு நினைச்சு சந்தோஷப்படுறாரு. இது இடையில பார்த்தீங்கன்னா எட்டாவது நாள் அவர் வந்து இருபத்தோரு நாள் ஷிரடியில வந்து நரஹரி இருக்காரு. இதுல எட்டாவது நாள் பார்த்தீங்கன்னா தாத்தியா கோத் பட்டேல் இவங்க எல்லாமே உட்கார்ந்துருக்காங்க. அப்போ பாபா சொல்றாரு, இந்த உலகம் வந்து அதர்மத்தை நோக்கி போய்கிட்டு போய்க்கினே இருக்கு. இதனால பிற்காலத்துல வந்து நிறைய நோய் நொடிகளும் இருப்பாங்க மக்கள். அதனால நான் சொல்ற மாதிரி மக்கள் கடைப்பிடிச்சு வந்தாங்கன்னா அவங்க வந்து வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும், அவங்களுக்கு எந்தவித தீங்கும் நெருங்காது அப்படின்னு பாபா சொல்லுவாரு. நான் ஒரு மந்திரத்தும் சொல்லுவேன் அப்படின்னு பாபா சொல்றாரு. இது நரஹரிக்கெல்லாம் தெரியல, அங்க இருக்கிறவங்களும் தெரியல, இது என்னவோ பாபா என்ன சொல்றாரு தெரியல இப்படின்னு சொல்லிட்டு பாபா சொல்லுவாரு. கொஞ்ச நாளும் போகும். இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா நரஹரி புறப்படுற நாளும் நெருங்கிட்டு இருக்கும். அதாவது சரியா இருபத்தி ஓராவது நாளும் நெருங்கிட்டு இருக்கும் சைரம். இந்த நிலையில பாபா வந்து தோரகமாயில எல்லாரையுமே அமுச்சிடுவாரு. நரஹரி வாசுதேவ் ரைக்கர் மட்டும் பாபா கூட இருப்பாரு. அப்போ பாபா திடீர்னு தன்னுடைய ஒரு கை வந்து ரேகையை வந்து அடையாளமா வரைஞ்சி காட்டுவாரு. இதை நல்லா கவனமா பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு ஒரு கை ரேகையை வரைஞ்சி காட்டுவார். நீங்க இப்ப படத்துல பார்த்துருக்கலாம், இந்த வீடியோவில் ஒரு கைரேகை காட்டப்படும். இந்த கைரேகையை வரைஞ்சி காட்டுவார். அப்போ வரைஞ்சி காட்ட உடனே நரஹரி வாசுதேவுக்கு வந்து குழப்பமா இருக்கும். பாபா என்ன கைரேகையை வரைஞ்சி காட்டுறாரு, எதுக்காக வரைஞ்சி காட்டுறாருன்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியாம இருக்கும். அப்போ மீண்டும் ஒரு முறை சொல்லுவாரு, நரஹரி இப்போ நான் பார்க்குற இந்த கைரேகை வந்து கவனமா பார்த்துக்கோ, நான் இந்த கைரேகை மூலம் ஒரு கதையை உனக்கு சொல்ல போறேன், அதை வந்து நீ கவனமா உன் வாழ்க்கையில நீ கடைப்பிடிக்கணும் அப்படின்னு பாபா சொல்லுவாரு.
இப்போ சொல்லி முடிச்சுட்டு பாபா என்ன பண்றாரு, அந்த துணியை வந்து பாபா ஒரு பதினோரு முறை சுத்தி வராரு. சைராம், இப்படி பாபா வந்து பதினோரு முறை தன்னுடைய துணியை வந்து சுத்தி வந்த பிறகு அவருடைய தலையில இருக்க அந்த டர்பனை வந்து பாபா கைட்டுவாரு. கைட்டுட்டு என்ன பண்ணுவாருன்னா, துணிக்கு கிட்ட வந்து, அதாவது துணிக்கு பக்கத்துல வந்து அவருடைய தலையில இருக்க டர்பனை வந்து கீழே போடுவார், கீழே படர்ந்து வைப்பார். இந்த நிலையில நேராக துணியில போயிட்டு இருக்கிற சாம்பலை வந்து அந்த பாபாவுடைய டர்பன் மேலே போடுவார். போட்டுட்டு அந்த வெண்மை நிற அவருடைய துணி வந்து என்ன ஆகலாம், அப்படியே கருப்பு பிடிக்க ஆரம்பிக்கும். இந்த நிலையில பாபா என்ன பண்ணுவார்னா, அப்படியே அந்த சாம்பல் மேலே ஏறி நிற்பார். ஏறி நின்ன உடனே இந்த இரண்டு பாதம் வந்து அப்படியே அச்சியா பாபாவுடைய அந்த டர்பன் மேலே பதிஞ்சிட செய்யலாம். அப்போ பாபா என்ன பண்ணுவார்னா, தன்னுடைய பாதத்தை வந்து அச்சியா எடுத்து அந்த நரஹரி என்ற ஒரு பக்தராண்ட வந்து பாபா வந்து கொடுப்பாரு. அப்போ நரஹரி வாசுதேவ் ரைக்கருக்கு வந்து பாபா என்ன பண்றாரு, எதுக்காக இதை கொடுக்குறாரு, ஒருவேளை நமக்கு கொடுக்குறாரா பாபாவுடைய பாதத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைப்பாரு. இந்த நிலையில ஏற்கனவே நரஹரி எட்டாவது நாள் ஷிரடியில் இருக்கும் பொழுது பாபா சில குறிப்புகள் கொடுத்திருப்பாரு. இப்போ நம்ம இந்த வீடியோல பார்க்குறோம், இந்த கைரேகையை பாபா வரைஞ்சி காட்டியிருப்பாரு. அப்போ மீண்டும் ஒரு முறை பாபா சொல்லுவாரு, இது போல எட்டாவது நாள் நான் உனக்கு ஒரு கைரேகை வரைஞ்சி காட்டினேன், அதை மீண்டும் ஒரு முறை நான் உனக்கு சொல்றேன், கவனமா கேளு. இப்போ நான் உனக்கு இந்த கொடுத்த என்னுடைய பாதத்தை அர்ச்சையை வந்து நீ எதிர்காலத்துல, அதாவது நான் மகாசமாதி அடைஞ்சு இருபது ஆண்டுக்கு அப்புறமா தான் என்னுடைய பக்தன் வந்து ஒருத்தர் பிறப்பாரு, அவரு வளர்ந்து மருத்துவர் ஆவாரு. அப்போ உனக்கு கடைசி காலத்துல நீ இறக்க நேர சூழ்நிலையில அவருடைய மருத்துவமனையில் தான் நீ அனுமதிக்கப்படுவ. அப்போ நான் சொல்ற இந்த கை அடையாளோட இருக்க அந்த பக்தராண்ட இந்த பாதத்தை நீ கொடுக்கணும், அந்த கைரேகையை நீ இப்ப கவனமா பாருன்னு சொல்லிட்டு இந்த கைரேகையை காட்டுறாரு. அந்த கைரேகையை பார்த்தீங்கன்னா நம்ம கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் நேரா அந்த கோடு வந்து நேரா போற மாதிரி இருக்கும். போததுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரேகையில பார்த்தீங்கன்னா மீன் போல ஒரு சிம்பல் போல வரும்னு சொல்லிட்டு பாபா தெல்ல தெளிவா நரஹரி வாசுதேவ் ரைக்கர் கிட்ட சொல்லுவாரு. அப்போ எப்படி பாபா உங்க அந்த பக்தனை நான் கண்டுபிடிக்கிறது, அவருடைய விலாசம் இல்லை, இது போல நீங்க மகாசமாதி அடைஞ்ச பிறகுதான் அவரை பார்க்க முடியான்றீங்க, எப்படி நான் பார்க்க முடியும் அப்படின்னு சொன்ன உடனே பாபா இந்த கைரேகையை கொடுக்குறாரு. சைரம், இந்த நிலையில திரு நரஹரி வாசுதேவ் ரைக்கர் என்ன பண்றாரு, பாபா சொன்ன அந்த கைரேகையை வந்து ரொம்ப கவனமா பார்க்குறாரு. இதுதான் பாபா சொன்ன அந்த கைரேகை அடையாளம். இதை பார்த்துட்ட பிறகு பாபா வந்து சில குறிப்புகள்லாம் சொல்றாரு. இப்போ பாபா அவருடைய டர்பன்ல வந்து அவருடைய கால் அச்சை வந்து பதிஞ்சுக்கு கையில கொடுக்குறாரு, நரஹரிகளை கொடுக்குறாரு. அப்பா இப்போ வந்து நான் என்னுடைய பாதத்தை அச்சை வந்து நான் கொடுக்குறேன், நீ வந்து காலம் கடந்த பிறகு என்னுடைய பக்தனை வந்து நீ பார்ப்ப, அதாவது நான் மகாசமாதி அடைஞ்ச பிறகு என்னுடைய பக்தனை நீ வந்து உன்னுடைய இறுதி தருணத்துல தான், நீ உயிரை விடுற டைம்ல தான் என்னுடைய பக்தனை பார்ப்ப. அப்போ அவனாண்ட இந்த அச்சை வந்து பாபா ஷிரடியில வாழும் சமர்த்த சாய் கொடுத்தாருன்னு சொல்லி கொடுக்கணும். அப்போ கொடுக்குற பட்சத்துல வந்து அவனாண்ட வந்து இரண்டு பாதத்தை வந்து செய்ய சொல்லு, ஒரு பாதம் வந்து மெட்டலாலையும் இன்னொரு பாதம் வந்து மரத்தாலையும் செய்ய சொல்லு. இந்த பாதத்தை அவன் செஞ்சு முப்பத்தாறு வருஷம் இரவு நேரத்துல, அதாவது சரியா ஒரு மணிக்கு நான் சொல்ற மந்திரத்தை அவன் உச்சரிச்சானா அவன் மட்டும் இல்லை, இந்த உலகமே நன்மை அடையும், எல்லாரும் சேமமா வாழ்வாங்க அப்படின்னு பாபா சொல்வாரு. சைரம் பாபா வந்து நரஹரி கிட்ட சொன்ன பொன்னான மந்திரம் பார்த்தீங்கன்னா ஜன்ம ஜன்மோ ஜன்னி ஸ்ரீசரன் ஸ்ரீ பாகியசாய். இந்த அற்புதமான மந்திரத்தை வந்து நீ வந்து அவனுக்கு சொல்லு. இப்போ நான் வந்து உனது இடது காதுல இந்த மந்திரத்தை சொல்றேன். ஆனால் நான் சொல்லிட்ட பிறகு நீ இந்த இடத்தை விட்டு போன பிறகு இந்த மந்திரத்தை நீ மறந்துடுவ. அவன்கிட்ட வந்து, அதாவது நீ அவனை பார்த்து அவனது வலது காதுல இந்த மந்திரத்தை சொல்லும் போது தான் உனக்கு வந்து ஞாபகம் வரும். இது இடையில உனக்கு இந்த மந்திரம் வந்து ஞாபகமே வராது அப்படின்னு சொல்லிட்டு பாபா வந்து நரஹரி என்ற சொல்லிடுவாரு. அப்போ இந்த மந்திரத்தையும் பாபா சொன் பாபாவுடைய இந்த பாதத்தோடைய அச்சும் அவர் வாங்கிட்டு வந்துருவாரு. பாபா சொன்ன அந்த பக்தர் எப்படி இருப்பாரு, எப்போ வந்து அவர் வந்து அவரை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கேள்வியோடு அவர் ஓடிட்டு இருப்பார். இந்த நிலையில பார்த்தீங்கன்னா பாபா மகாசமாதி அடைஞ்சு இருபது வருஷம் தாண்டிடம் சைரம். இவருக்கும் முதிர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். அவர் தேடுற அந்த நபர் எங்க இருக்காருன்னு அவர் தேடி கண்டுபிடிக்க முடியாது. இவருடைய அந்த நரஹரியோடைய மரண தருணத்துல அவர் வந்து ஒரு மருத்துவமனையில வந்து அட்மிட் ஆகுறாரு. இந்த மருத்துவமனை குறிப்பு கூட பாபா ஏற்கனவே சொல்லியிருக்காரு. நீ வந்து அட்மிட் ஆகிற மருத்துவமனை பார்த்தீங்கன்னா கடற்கரை ஓரத்துல அந்த சாலையில தான் இந்த மருத்துவமனை அமைஞ்சிருக்கும், இங்கே தான் நீ அவரை பார்க்க அப்படி பார்க்க போற அப்படின்னு சொல்லிட்டு பாபா வந்து சொல்லியிருப்பாரு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா நரஹரி வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருப்பாங்க. அவருக்கு வந்து எல்லா டாக்டரும் வைத்தியம் பார்ப்பாங்க. அப்போ இந்த நிலையில நரஹரி வந்து கைரேகை வந்து ரொம்ப சிறப்பாக பார்க்குற ஒரு வல்லுநராக இருந்திருப்பாரு. எல்லா டாக்டரோட கைரேகை பார்த்து சிறப்பாக இருக்கு, இப்படி இருக்குன்னு நம்ம சொல்லுவார். அப்போ வந்து டாக்டருக்கெல்லாம் ஒரு ஹெட் இருப்பார்ல, அந்த டாக்டர் வந்து நரஹரி வாசுதேவ் ரைக்கர் கிட்ட வருவார். அப்போ அவருடைய கைரேகையை காட்டுவார். கைரேகை காட்ட பிறகு நரஹரி வந்து ரொம்ப உத்து உத்துன்னு இந்த கைரேகையை பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்போ டாக்டர் கேட்பாரு, ஏன் என் கைரேகையை இவ்வளோ உத்துன்னு பார்க்குறீங்க நீங்கள் அப்படின்னு பார்ப்பாரு. அப்போ பாபா சொன்ன அந்த கைரேகையை வந்து இந்த கைரேகையோட அப்படியே ஒப்பிட்டு இருக்கும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நரஹரி பாபா சொன்ன இந்த கைரேகையை வரைஞ்சி வச்சிருப்பாரு. இது வந்து அப்படியே ஒரு ஒத்தா இருக்கும். பாபா சொன்ன விஷயங்கள் எல்லாமே இந்த கைரேகையை ஒத்து போய் இருக்கும். பாபா சொன்ன அந்த அடையாளம், இந்த கைரேகை அடையாளம் பார்த்தீங்கன்னா ஒரு மீன் வடிவ ஒரு சிம்பிள் போல இருக்கும். அதாவது நமது கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் நடுவில் வந்து அந்த ரேகை போகும். இதை தெள்ளு தெளிவாக பார்த்த பிறகு நரஹரி வந்து அந்த டாக்டராண்ட சொல்றாரு, இது போல வந்து ஷிரடியில வாழும் சமர்த்த சாய் வந்து சில குறிப்புகள்லாம் என்னாண்ட சொல்லியிருக்காரு. பல ஆண்டுகள் முன் நான் ஷிரடிக்கு போயிருந்தேன். அப்போ பாபா வந்து இந்த கைரேகையை வந்து நீ பார்ப்ப, உன்னுடைய கடைசி தருணத்தில் இந்த கைரேகையை நீ பார்க்கும் பொழுது இந்த கைரேகை உள்ள மனிதரை நீ பார்க்கும் பொழுது நான் சொல்கிற விஷயங்களை நீ அவராண்ட சொல்லு. அவர் வந்து முதல்ல ஒத்துக்க மாட்டார், நீ அவராண்ட சொல்லுன்னு அப்போ பாபா சொல்ல பாபா சொல்கிறதா நரஹரி சொல்லுவார் டாக்டராண்ட. அப்போ டாக்டர் கேட்பாரு, என்ன விஷயம் பாபா சொல்கிறீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு கேட்பாரு. அப்போ வந்து சொல்லுவார், என்னன்னா பாபா வந்து தன்னுடைய தலையில் இருக்க அந்த டர்பனை கழட்டிட்டு அதுக்கு மேலே உதி போட்டு பாபா வந்து தன்னுடைய பாதத்தை அச்சடித்து இந்த பாதத்தை வந்து அச்சை வந்து உங்களால் கொடுக்க சொல்லியிருக்காரு. இதில் வந்து ரெண்டு பாதம் வந்து உங்களை செய்ய சொல்லியிருக்காரு. ஒன்று வந்து மரத்தினால ஆன பாதம் வந்து, இன்னொரு வந்து மெட்டலான பாதத்தை உங்களை செய்ய சொல்லியிருக்காரு. இந்த பாதம் நீங்கள் செஞ்சுட்டு சுமார் முப்பத்தாறு வருஷம் இந்த பாதத்தை நீங்கள் வணங்கணும். அப்படி முப்பத்தாறு வருஷம் நீங்கள் வணங்கும் போது இரவு சரியா ஒரு மணிக்கு பாபா வந்து ஒரு மந்திரம் சொல்லியிருக்காரு. அந்த மந்திரத்தை சொல்லி நீங்க வணங்குனீங்கன்னா எல்லாமே நன்மை அடையும். பாபா வந்து அவருடைய அருளும் ஆசியும் எல்லாருக்குமே கொடுப்பாரு. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க குடும்பத்துக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே பாபாவுடைய அருளும் ஆசியும் கிடைக்கும், எல்லாவித தடையும் நீங்கும் சொல்லிட்டு பாபா சத்திய வாக்கு கொடுத்திருக்காரு. இப்போ அந்த மந்திரத்தை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நரஹரி வாசுதேவ் ரைகர் வந்து டாக்டர் ஆண்ட சொல்லுவார் சைரம். அந்த மந்திரத்தை நம்ம மீண்டும் ஒரு முறை சொல்லலாம் சைரம். ஜன்ம ஜன்மோ ஜன்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்யசாய் சைரம். இந்த மந்திரத்தை சொல்லிட்ட பிறகு அந்த டாக்டர் வந்து என்ன பண்ணுவாருன்னா நிறைய குறிப்புகள்லாம் கேட்பார். அப்போ மீண்டும் வந்து நரஹரி சொல்லுவார். இந்த குறிப்புகள்லாம் கொடுத்த பிறகு அவர் நம்ப மாட்டார் டாக்டர். அப்பவும் இரண்டு விஷயம் பாபா ஏற்கனவே சொல்லியிருப்பார். நீ எவ்வளோ சொன்னாலும் நரஹரி டாக்டர் வந்து இதை நம்ப மாட்டார், இந்த குறிப்புகளும் டாக்டர் ஆண்ட கொடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ஆண்ட ரெண்டு குறிப்புகள் சொல்லுவார். அதாவது வந்து இன்னிலிருந்து மூன்றாவது நாள் வந்து நீ வந்து ஒருத்தராண்ட சண்டை போடுவ, நாலாவது நாள் வந்து நீ வந்து மத்தியான சாப்பாடு சாப்பிட மாட்டீங்க, இப்படி ரெண்டுமே நடந்துடுச்சுன்னா நான் சொல்றதை நீங்க ஏத்துக்கணும்னு சொல்லிட்டு நரஹரி வந்து டாக்டராண்ட சொல்லுவார். அதே போல் டாக்டர் வந்து மூணாவது நாள் வந்து ஒருத்தர்கிட்ட சண்டை போடுவார். நாலாவது நாள் வந்து அவர் மதிய உணவு உண்ண மாட்டார். இது இடையில நேராக டாக்டர் வந்து நரஹரி கிட்ட வருவார். நீங்கள் சொல்லதெல்லாம் உண்மைதான், யார் இந்த பாபா அப்படின்னு சொல்லுவார். அப்போ வந்து நரஹரி வந்து சொல்லுவார், இது போல் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் ஷிரடிக்கு போயிருந்தேன். நான் மகாசமாதி அடைஞ்சி கரெக்டாக இருபதாவது வருஷத்தில் ஒரு பக்தர் பிறப்பார், அவரை வந்து இந்த வருடம் நீ பாப்ப அப்படின்னு பாபா சொல்லியிருப்பாரு. பாபா வந்து இந்த பாதத்தை வந்து உங்களை ரெண்டு பாதுகாவை செய்ய சொல்லியிருக்காரு. இதை நீங்கள் வந்து முப்பத்தாறு வருஷம் நீங்கள் தொடர்ந்து வணங்கணும். அதே போல் இரவு ஒரு மணிக்கு எழுந்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா பாபாவுடைய அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கும். பல பேர்கள் பல தடைகளோட பல தோஷத்தோடு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த மந்திரத்தை சொல்லி இந்த பாதத்தை வணங்கும் பொழுது எல்லாவித தோஷமும் நிவர்த்தி அடையும். இதை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லிட்டு நரஹரி வந்து டாக்டர் சசிகாந்த் ஜவேரி என்பவர்கிட்ட கொடுப்பாரு. அவரும் டாக்டர் சசிகாந்த் ஜவேரி வந்து இந்த பாதத்தை வந்து செஞ்சு முப்பத்தாறு வருடங்கள் வணங்குவார்.
அப்போ இரவு நேரத்தில் இந்த மந்திரத்தும் சொல்லி வணங்குவார். சைராம். பாபாவுடைய இந்த பொன்னான பாதுகை வந்து பூனேயில் வந்து டாக்டர் சசிகாந்த் ஜவேரி அவங்களுடைய ஜென்ரேஷன் வீட்டில் தான் சைராம் இருக்குது. இந்த பாபாவுடைய புனிதமான பாதுகை பார்த்தீங்கன்னா பூனேயில் வந்து சிவாஜி நகரில் டாக்டர் சசிகாந்த் ஜவேரி அவங்களுடைய ஜென்ரேஷன் வீட்டில் இருக்குது. பாபா வந்து நரஹரி கிட்ட கொடுத்த இந்த பொன்னான பாதுகா வந்து நீங்கள் அனைவருமே வணங்குங்க சைராம். ஷிரடிக்கு போகிற ஒவ்வொரு பக்தர்களுக்குமே நீங்கள் நேரம் கிடைச்சதுன்னா பூனாக்கு வந்துட்டு அங்கே சிவாஜி நகரில் டாக்டர் சசிகாந்த் ஜவேரி அவங்களுடைய இல்லத்தில் தான் இந்த பாபாவுடைய பொன்னான பாதங்கள் இருக்குது. பாபா நரஹரியாண்ட கொடுத்து டாக்டர் சசிகாந்த் ஜவேரி கிட்ட கொடுக்க சொன்ன இந்த பாதத்தை நீங்கள் அனைவரும் வணங்குங்க. ஏன்னா பாபா இந்த பாதத்தை வணங்குற ஒவ்வொரு பக்தர்கள் இதயத்திலும் பாபா வாழ்றாரு சொல்லியிருக்காரு. அதே போல் எப்படிப்பட்ட கர்ம நிலைகள் இருந்தாலும் இந்த பாதத்தை தொட்டு வணங்குனீங்கன்னா உங்களுக்கு எல்லா நிலைகளும் மாறும். பாபாவுடைய அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கும். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜிக்கு ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜிக்கு ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜிக்கு ஜெய். ஹல்லா மாலிக்.